ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். மனிதனின் உயிர் தேகத்திலிருந்து முழுவதுமாக சுதந்திரமானது. தேகமானது உயிர் என்னும் பறவை சிறிது காலத்திற்கு தங்கியிருக்கும் சதை போர்த்திய எலும்புகளாலான கூடு ஆகும். உயிர் தானாகவே தேகத்திலிருந்து முழுவதுமாக சுதந்திரமானது. ஆனால் உயிர் தேகத்தின் வரையறுக்கப்பட்ட நிலைமைகளுடன் தன்னை ஒன்றாக்கி கொண்டுள்ளது. எனவே அது துன்புறுகிறது. நீங்கள் தேகத்தையும் மனதையும் ஆராய்ந்தீர்களானால் நீங்கள் கொடுக்கின்றதை தவிர அவற்றிற்கிடையே எந்த தொடர்பும் இல்லாததை காண்பீர்கள். பகல் நேரத்தில் மட்டும்தான் உடலின் உணர்ச்சிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். இரவில் தூக்கத்தில் உங்கள் மனமானது தேகத்திலிருந்து பிரிந்து இருக்கும் பொழுது தேக உணர்ச்சிகளை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள். நீங்கள் ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர்கிறீர்கள். இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருப்பதால் மனிதன் தேக உணர்ச்சிகளிலிருந்து முழுவதுமாக தனிப்பட்டு தேகத்தில் வாழ முடியும். ஆனால் அதற்கு மாறாக அவன் தேக நிலைமைகளை அவை தனக்கே சொந்தமானவை போன்று ஏற்றுக்கொள்கிறான். புலன் உணர்வுகளிலிருந்து விடுபட ஒருவர் மனதளவில் தன்னை உடலிலிருந்து பிரித்து கொள்ள வேண்டும். எனவே மகான்கள் இன்பம் மற்றும் துன்பம் ஆகிய இரண்டிலிருந்தும் மனதின் பற்றின்மையை போதிக்கின்றனர். மனம் உயர்ந்த நிலையை அறிந்து கொள்வதற்கும் அனுபவிப்பதற்கும் ஒருவர் அதை பயிற்றுவிக்க வேண்டும். இந்த உண்மையை நான் எனக்கே நிரூபித்து இருக்கிறேன். மேலும் உணர்ச்சி வசப்படுவது எவ்வளவு தவறானது என்பதும் எனக்கு தெரியும். புலன் உணர்ச்சிகளுக்கு ஆதரவு அளிப்பதுதான் எல்லா துயரத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம். நாம் துன்பப்பட வேண்டும் என்று இறைவன் எண்ணவில்லை. மன உருவகங்கள் மூலம் நம்மை வழி நடத்துவதற்கும் மகிழ்விப்பதற்கும் தான் அவன் புலன் உணர்வு திறனை படைத்தான். நாம் தேகம் என்னும் உபகரணத்தை விவேகத்துடன் பயன்படுத்த வேண்டும் என்பது அவன் நோக்கமே தவிர அது நம்மை துயரத்திற்குள்ளாக்கும் அளவிற்கு அதனுடன் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல. மனம் உடலின் மீது அதிக ஆதிக்கம் பெற வேண்டும். மனதின் சக்தியினால் வாழ முடிவது என்பது அற்புதமானது. ஏனெனில் மனமானது நீங்கள் என்னவெல்லாம் அது செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் செய்ய வல்லது. மனதின் மீது அதிகமாக சார்ந்து இருப்பதை எப்படி தொடங்குவது? கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்திற்கும் குளிர்ச்சிக்கும் கடினமான படுக்கையின் மீது உறங்குவதற்கும் பழகிவிட்ட வசதிகளை அதிகம் சார்ந்திராமல் இருப்பதற்கும் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைய தினத்தின் உயர்ந்த வெப்பநிலையை பற்றி நான் துளி கூட அறியவில்லை. ஆனால் இப்பொழுது நான் வெப்பத்தை பற்றி கூறியதும் அதை நான் உணர ஆரம்பித்தேன். ஒரு தடவை நான் மில்வாக்கி என்னும் இடத்தில் வானிலை மிக அதிக வெப்பமாக இருந்த பொழுது உரையாற்றி கொண்டிருந்தேன். அத்துடன் என் உடலினுள் வெப்பம் நான் ஆன்மீக விஷயங்களை பற்றி பேசும் பொழுது வழக்கமாக ஆவது போன்று வெகுவாக அதிகரித்து விட்டிருந்தது. என் மனம் கூறியது, உன் முகத்தை துடைத்து கொள்ளாமல் நீ தொடர்ந்து உரையாற்ற முடியாது, வியர்வையினால் அது நனைந்துள்ளது. நான் கைக்குட்டைக்காக பாக்கெட்டில் கைவிட்டேன். ஆனால் ஒன்று கூட இல்லை. பின்னர் நான் ஆன்மீக கண்ணிற்குள் நோக்கி என் மனதிற்கு உணர்த்தினேன், வெப்பம் இல்லவே இல்லை. உடனேயே தகிக்கும் வெப்ப உணர்ச்சி மறைந்துவிட்டது. நான் அமைதி மற்றும் குளிர்ச்சி அடைந்தேன். மரணத்தை நோக்குவதற்கான சரியான வழி இந்த விஷயங்களை பயிற்சி செய்து நான் சொல்வது உண்மையா இல்லையா என்பதை பாருங்கள். நீங்கள் வலியை உணர்ச்சி வசப்படும் தன்மையின் மூலம் அதிகரிக்கலாம். மனதின் பற்றின்மையால் அதை குறைக்கவும் செய்யலாம். அன்புக்குரியவர் ஒருவர் இறந்துவிடும் பொழுது காரணமின்றி துக்கப்பட்டு கொண்டிருக்காமல் இறைவனின் சித்தத்தினால் அவர் ஓர் உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கிறார் என்றும் அவருக்கு எது நல்லது என்பது இறைவனுக்கு தெரியும் என்றும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் விடுதலையாகிவிட்டார் என்று மகிழ்ச்சி அடையுங்கள். அவரது முன்னோக்கிய பாதையில் உங்கள் அன்பும் நல்லெண்ணமும் ஊக்கமளிக்கும் தூதுவர்களாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மனப்பான்மை மிக அதிக உதவி புரியும். நேசித்தவர்களின் இழப்பை நாம் உணரவில்லை எனில் நாம் மனிதர்கள் ஆக மாட்டோம் என்பது நிச்சயம் சரிதான். ஆனால் தனிமையில் அவர்களது இழப்பை உணர்வதில் நமது சுயநலப்பற்றானது அவர்களை புவியுடனேயே பந்தப்படுத்தி வைத்திருப்பதற்கு காரணமாக அமைவதை நாம் விரும்ப மாட்டோம். மிக அதிகமான துக்கம் ஓர் இறந்துவிட்ட ஆன்மாவை இன்னும் அதிக அமைதியையும் விடுதலையையும் நோக்கி முன்னேறி செல்வதிலிருந்து தடுத்துவிடும். இன்று பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரும்பாலான மக்கள் நூறாண்டுகளுக்கு முன்னர் இங்கே இல்லை. மற்றவர்கள் நமக்கு முன்பே இங்கே இருந்தார்கள். மேலும் உலக வீதிகளில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நாம் நூறு வருடங்களுக்கு பிறகு இங்கே இருக்க மாட்டோம். நமக்கு எல்லாமே முடிந்துவிடும். புதிய தலைமுறை நம்மை பற்றி சிந்திக்கவே செய்யாது. அவர்கள் நாம் இப்பொழுது நினைப்பது போல இந்த உலகம் அவர்களுக்கு சொந்தமானது என நினைப்பார்கள். ஆனால் ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் அனைவரும் கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு விடுவார்கள். மரணம் நல்லதாகத்தான் இருக்க வேண்டும். இல்லையெனில் இறைவன் அது ஒவ்வொருவருக்கும் நிகழ வேண்டும் என்று விதித்திருக்க மாட்டான். ஏன் அதை பற்றிய பயத்திலேயே வாழ வேண்டும்? மரணத்தை கண்டு அஞ்சுபவர்கள் அவர்களுடைய உண்மையான ஆன்ம இயல்பை அறிய முடியாது. கோழைகள் அவர்களுடைய மரணத்திற்கு முன்பு பல தடவைகள் சாகிறார்கள். வீரர்கள் மரணத்தை சுவைப்பதே இல்லை. ஒரே ஒரு முறை தவிர கோழை, வலி மற்றும் மரணத்தை கற்பனை செய்து மீண்டும் மீண்டும் வாழ்கிறான். வீரர்கள் இறுதி மரணத்தை மட்டுமே விரைவாகவும் வலியின்றியும் அனுபவிக்கிறார்கள். ஒருவர் இயற்கையான காரணங்களால் இறந்துவிட்டாலோ அல்லது அவர் ஆன்மீகத்தில் முன்னேறி இருந்தாலோ உணர்வுகளாலான தேகம் வெறுமனே விழுந்து விடுகிறது. மேலும் வேறொரு பரிமாணத்தில் உணர்வு நிலை மறுபடி விழிக்கும் பொழுது அது எந்த ஸ்தூல உருவமும் இன்றி தேகத்தின் எல்லா உணர்வுகளையும் பெற்றிருக்கும். கனவுகளில் உள்ளது போன்று உணர்வு நிலைதான் எல்லா மனமும் ஆகும். இதை கற்பனை செய்து பார்ப்பது கடினம் அல்ல. மரணத்தின் போது ஒருவர் மனதின் ஒரு தாழ்ந்த வடிவம் மட்டுமே ஆனதும் ஆன்மாவின் எல்லா வகையான தொல்லைகளுக்கும் காரணமானதுமான தன்னுடைய ஸ்தூல பரு உடலை மாத்திரம் உதிர்த்து விடுகிறார். அமைதியையும் நல்லெண்ணத்தையும் பரப்புங்கள். கிட்டத்தட்ட இரண்டு வகை மனிதர்களை இருக்கின்றனர் உலகத்தில். என்ன குறை உள்ளது என்பதை பற்றி தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் மற்றும் வாழ்க்கையின் இன்னல்களைக் கண்டு எள்ளி நகையாடி எப்பொழுதும் அவர்களுடைய சிந்தனையில் ஆக்கப்பூர்வமாக இருப்பவர்கள். ஏன் எல்லாவற்றையும் இத்தனை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒவ்வொருவரும் அதிக ஆக்கப்பூர்வமானவராகவும் அதிக இணக்கமுள்ளவராகவும் இருந்தால் இந்த உலகம் எவ்வளவு அற்புதமாக இருக்கும். நாகரிகம் என்னும் வனத்தில் நவீன வாழ்க்கையின் இறுக்கத்தில் சோதனை அடங்கியுள்ளது. நீங்கள் கொடுப்பது எதுவாயினும் உங்களிடமே திரும்பி வந்து சேரும். வெறுத்தால் பதிலுக்கு நீங்கள் வெறுப்பை பெறுவீர்கள். இணக்கமற்ற எண்ணங்களாலும் உணர்ச்சிகளாலும் நீங்கள் உங்களை நிறைத்து கொண்டால் நீங்கள் உங்களையே அழித்து கொள்வீர்கள். ஏன் எவரிடமும் வெறுப்போ அல்லது கோபமோ கொள்ள வேண்டும்? உங்களுடைய எதிரிகளையும் நேசியுங்கள். கோபக்கனலில் ஏன் மனம் புழங்குகிறீர்கள்? நீங்கள் கோபவசப்பட்டால் உடன் அதனிடமிருந்து மீண்டு விடுங்கள். வெளியே நடந்து செல்லுங்கள். பத்து முதல் பதினைந்து வரை எண்ணுங்கள். அல்லது உங்கள் மனதை இனிமையான எதன் மீதாவது திருப்புங்கள். பழிவாங்கும் ஆசையை விட்டுவிடுங்கள். நீங்கள் கோபமாக இருக்கும் பொழுது உங்களுடைய மூளை அதிக சூடு அடைகிறது. உங்களுடைய இதயத்தில் வாழ்வு தொந்தரவு உண்டாகிறது. உங்களுடைய முழு தேகமும் உயிர் சக்தி அற்றதாகிறது. அமைதியையும் நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் அதுதான் உங்களுக்குள் உள்ள இறை பிரதிபிம்பத்தின் இயல்பாகும். உங்களுடைய உண்மையான இயல்பு. பின்னர் எவரும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. நன்மையும் தீமையும் மனதில் உருவாக்கப்படுகின்றன. முடிவான கருத்தில் எல்லாமே மனதில்தான் தொடங்குகின்றன. பாவம் மனதில் உருவாக்கப்படுகிறது. சிறு குழந்தைகள் எந்த களங்க உணர்வுமின்றி திரிகிறார்கள். தூய மனம் படைத்தவர்களுக்கு எல்லாமே பரிசுத்தமாகும். ஒழுக்க கேடுடையவர்களுக்கு எல்லாமே தீமையாகத்தான் படும். கட்டுப்பாடற்ற மனம் நம் வாழ்க்கையில் பேரழிவை ஏற்படுத்துகிறது.
புலன் அடிமைப்பட்ட மனங்கள்தான் எல்லா போர்கள், கொடுமைகள் மற்றும் அநீதிகள் ஆகியவை ஆகிய குற்றங்கள் புரிபவை. இறைவன் உங்களை இந்த உணர்ச்சிமயமான தேக உருவத்தில் வைத்ததன் நோக்கமே நீங்கள் இவ்வுலகத்தில் சிருஷ்டியின் திரைக்காட்சிகளை ரசித்து அவற்றுடன் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் உள்முகம் நோக்கும் ஒரு ஆன்மாவாக வாழ வேண்டும் என்பதுதான். நீங்கள் அப்படித்தான் அனைத்தும் சாதகமாக இருக்கும் பொழுது மட்டுமன்றி உங்களுடைய இன்னல்களுக்கு இடையிலும் கூட மனக்கட்டுப்பாட்டை நிரூபித்து காட்டுபவராக வாழ வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். அதை பற்றி வெறும் பேச்சளவில் மட்டுமே இல்லாமல் நீங்கள் இந்த தியானம் உங்களுக்கு போதிக்கிறது. ஜனன மரண கூத்து எப்போதும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் மாறுகின்ற புலன் உணர்வு அனுபவங்களிலிருந்து மேலெழவும் வாழ்க்கையின் நிலையாமையினால் பாதிக்கப்படாமல் இருக்கவும் மன வலிமையை பெற்றிருக்கிறான். பகவத்கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பத்தொன்பது கூறுகிறது. இந்த விடுதலையின் உன்னதமான உறுதியை நமக்கு அளிக்கிறது. மன சமநிலையில் உறுதிப்படுத்தியவர்களால் இம்மையிலேயே வாழ்க்கையின் சார்பு தன்மைகள் ஜனன மரணம் மற்றும் இன்ப துன்பம் வெல்லப்படுகிறது. எனவே அவர்கள் பரம்பொருளிடம் உண்மையிலேயே தோஷமற்ற பரிபூரண நடுநிலையான பரபிரம்மத்தில் வீற்றிருக்கிறார்கள். மாற்றமில்லாத தன்மையை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது ஆன்மாக்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒரு அரசனாகிறீர்கள். உடலும் மனமும் நிரந்தரமாக மாறிக்கொண்டிருந்தாலும் உங்களுக்குள் உள்ளுக்குள் மாற்றமின்றி நீங்கள் மாற்றமில்லாத பரம்பொருளுடன் ஒன்றாகிறீர்கள். கீதை போதனை ஒப்பற்றதாகும். கீதை வாழ்க்கையை அது உள்ளவாறே மிக நுணுக்கமாக ஆராய்ந்து மனிதன் எவ்வாறு எல்லா சூழ்நிலைகளும் நடந்து கொள்ள வேண்டும் என காட்டுகிறது. நான் இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருக்கிறேன் என கூறுவது சரியே. ஆனால் அந்த பிரதிபிம்பத்துடன் நான் தொடர்பை இழந்து விட்டிருப்பதால் அத்துடன் மீண்டும் ஒன்றாக ஆவது எப்படி என நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கீதையின் செய்தி அதற்கான வழியை காட்டுகிறது. களிமண்ணால் ஆன பல அடுக்குகளால் மூடப்பட்டிருக்கும் தங்கம் மறைந்திருந்தாலும் இன்னும் அங்கேயேதான் இருக்கும். அதை கண்டுபிடிக்க நீங்கள் களிமண்ணை பெயர்த்து எடுக்க வேண்டும். அதுபோலவே தங்கமய ஆன்மாவை களிமண்ணையொத்த பழக்கங்கள் மற்றும் புலனுணர்வுகளின் பல அடுக்குகள் மூடியுள்ளன. இந்த சேறுதான் மனிதனின் மன அமைதியின்மைக்கும் பயத்திற்கும் அனைத்து அசுர குணங்களுக்கும் காரணம். இந்த சேற்றை நீக்க ஒருவர் உடல் மற்றும் புலன்களை பற்றி ஊடுருவ முடியாத மனப்பாங்கை வளர்த்து கொள்ள வேண்டும். உடலை பற்றி எத்தனை அச்சங்களை கொண்டிருக்கிறோம். நான் என் மனதில் எல்லா விதமான துன்பங்களையும் உருவகப்படுத்தியும் அனுபவித்தும் அவற்றை வென்றுவிட்டேன்.
ஆன்மா ஆணையிடும் பொழுது மனம் கீழ்ப்படுகிறது. நீங்கள் இறைவனின் பிரதிபிம்பத்தில் தான் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் அச்சத்திற்கும் கோபத்திற்கும் அப்பாற்பட்டு அதிகமாக உணர்ச்சி வசப்படும் தன்மையை ஒழிக்க வேண்டும். அலட்டிக் கொள்ளாதீர்கள். உங்களிடமே சொல்லிக் கொள்ளுங்கள், இன்று நான் படுக்கையில் உறங்குகிறேன், நாளை தரையின் மீது உறங்குவேன், பரவாயில்லை, அனைத்தும் எனக்கு ஒன்றுதான். இந்த மன நடு நிலைமையை பழகுங்கள். மனதானது நீங்கள் அதற்கு எதை சொல்கிறீர்களோ அதையே மிகச் சரியாக செய்யும். மனம் மிகவும் தந்திரமானது. ஆனால் நீங்கள் அதை பழக்கினால் அது நம் சொல்படி நடக்கும். நீங்கள் என்னால் இனி இறைச்சியின்றி வாழ முடியாது என கூறினால் மனம் எதிரொலிக்கும், என்னால் இறைச்சியின்றி வாழ முடியாது. ஆனால் நீங்கள் ஆன்மா ஆனவர், அடிமைத்தனமே ஒழிந்து போ என ஆணையிட்டால் மனம் கீழ்ப்படியும். எனவே தேகம் அல்லது மனதின் வேலையாளாக இருக்க வேண்டாம். புலன் அடிமை தளத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான் அமைதிக்கும் ஆனந்தத்திற்குமான ஒரே வழி. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, எல்லா மன உணர்ச்சி வசப்படுதலிலிருந்தும் அப்பாற்பட்டு இருந்து உங்களை உண்மையாகவே என்றும் நீடித்திருக்கும் ஆனந்தம் உள்ளவராக ஆக்கிக் கொள்ளுங்கள். யோக பயிற்சியால் எப்பொழுதோ சித்தம் நன்கு அடங்கி அமைதி பெறுகிறதோ, மேலும் எப்பொழுது ஆத்மாவால் ஆத்மாவை கண்டு ஆத்மாவில் மகிழ்வுறுகிறேனோ, இந்திரியங்களுக்கு எட்டாததும் புத்தியினால் கிரகிக்கப்படுவதும் முடிவில்லாததுமாகிய எந்த சுகத்தை யோகி அறிகிறானோ, எதில் நிலைத்த பின் ஆத்ம சொரூபத்தினின்று அவன் அசைவதில்லையோ, எதை அடைந்து அதிலும் மிக்கதொரு வேறு லாபத்தை நினைப்பதில்லையோ, எதில் நிலைத்திருந்து பெரும் துக்கத்தாலும் அசைக்கப்படுவதில்லையோ, துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து பிரிந்து கொள்ளுதலே யோகம் எனப்படுவதாக தெரிந்து கொள்க. தளரா நெஞ்சத்துடன் உறுதியாக தொடர்ந்து அந்த யோகத்தை பயில்க. பகவத்கீதை அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வரை தொடரும். ஓம்.